நிறைய பேர் சொல்றாங்க கிருபைக்கு, நாங்களும் கிருபைதான் சார்ந்திருக்கோம். எல்லாரும் கிருபை இல்லைன்னா கிருபையினால தான் ரட்சிக்கப்பட்டோம், கிருபையினால தான் ஊழியத்துக்கு அழைச்சாங்க. மாம்சத்தின்படி நம்ம ஞானிகள் அநேகர் இல்லை, பலவான்கள் இல்லை, ஆனா பைத்தியங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்த கிருபை அல்லவா? இன்றைக்கு கர்த்தர், அதாவது நாங்க ஊழியம் செய்யற நாங்களா இருந்தாலும் எங்களுக்கும் போராட்டம் உண்டு. நீங்க நினைக்க கூடாது, தூரத்துல இருந்து பார்த்தா வெஸ்லி மேக்ஸ்வெல்ல தேவ தூதன மாதிரி தான் இருக்கும், பாஸ்டர் ஜான் ஜாய்சனை பார்த்தா தேவ தூதன மாதிரி இருக்கும். ஆனா பக்கத்துல வந்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற குறைகளை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாங்க. நானும் மனிதன் தாங்க. ஆனா அந்த குறைகளிலிருந்து வெளியே வர என்னை உணர்த்துகிறார், என்னை தூக்கி விடுகிறார், முன்னேறி செல்ல எனக்கு உதவி செய்கிறார். நேற்று வந்த அந்த வீழ்ச்சியிலிருந்து எழும்பி இனிமேல் அது வராத வண்ணம் பாதுகாக்க என்னை கரம் பிடித்து முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்கிறார். எங்களை நடத்துகிற கர்த்தர் உங்களையும் நடத்துவார் என்பதனால தான் இன்றைக்கு வாலிபர் கூடுகை. எங்களை ஜெயிக்க வைத்த ஆண்டவர் உங்களையும் ஜெயிக்க வைப்பார். எங்களை ஊழியத்திற்கு எழுப்பி பயன்படுத்துகிறவர் எங்களை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாக உங்களையும் எழுப்பி பயன்படுத்துவார் என்பதற்கான அந்த நம்பிக்கையோடு தான் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.